கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷா அவர்கள் சந்திச்சிருக்காங்க. கூட்டணி வைக்கதான் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தைலாம் எழ ஆரம்பிச்சது.
எடப்பாடியார் அவர்களோட தலைமையில தான் ஒரு கூட்டணி அமையும். திமுகவை வீழ்த்துறதுக்கு எடப்பாடியார் தலைமையில அதிமுகவின் தலைமையில ஆட்சி அமைக்க முடியுமோ அதுக்கான வலுவான மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கு எடப்பாடியார் தயாரா.
அண்ணாமலை வந்து தமிழக பாஜக தலைவர் நீக்குங்க, அப்பதான் கூட்டணி வைக்கப்படும்.
எது உண்மை எது பொய்ன்னு சொல்ல முடியாது. அண்ணாமலையை மாற்றுவதோ அண்ணாமலையை வந்து தலைவரை வைக்கிறதோ அது வந்து பாஜகவோட பிரச்சனை.
பாஜகவும் அதிமுக கூட்டணி வைத்தா உங்களுடைய அதிமுக தொண்டர்கள் எல்லாமே வந்து ஏத்துப்பாங்க நினைக்கிறேன். ஏன்னா
ராணுவ கட்டுப்பாடோட அண்ணன் எடப்பாடியார் கீழே இருக்கிற ஒற்றை தலைமையின் கீழே ராணுவ கட்டுப்பாடோடு பட்டி தொட்டியில இருக்கிற கட்சி வந்து அதிமுக. டெஃபினட்டா ஜெயிப்போம்.
ராணுவ கட்டமைப்போட இருக்குன்னு சொல்றீங்க. உங்க ராணுவ கட்டமைப்பை மீறி தானே செங்கோட்டையன் போயிட்டு அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் சந்திச்சிருக்காரு.
ஆமாங்க. செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் எங்கேயாவது பொதுச் செயலாளர் பத்தி ஏதாவது சொல்லியிருக்காரா? அஇஅதிமுக பத்தி ஏதாவது சொல்லியிருக்காரா? ஏதாவது பேட்டி கொடுத்திருக்காரா?
அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் அவர்களோ திமுக நிறைய போராட்டங்கள் முன்னெடுக்கிறாங்க, நிறைய போராடுறாங்க மக்களுக்காக. ஆனா நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அந்த அளவுக்கு நீங்க வீரியத்தோட செயல்பட மாட்டேங்கிறீங்க.
சும்மா ரோட்ல நின்று கோஷம் போட்டு
இல்ல இருந்தாலும் திமுக அளவுக்கு நீங்க பண்ணலன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
திமுக அளவுக்கு ரவுடிசம் அராஜகம் பண்ண மாட்டோம். ஸ்டாலின் வாய் திறந்தாலே போய் இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட முதலமைச்சர் நம்ம பார்க்கவே முடியாது.
இல்ல 2026 மறுபடியும் உங்களோட ஆட்சி தேர்ந்தெடுப்பாங்க நினைக்கிறீங்களா மக்கள்?
நிச்சயமா. எதுக்குன்னா எந்த வாக்குறுதி கொடுத்தாலுமே நாங்க நிறைவேற்றிருக்கோம். ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா திராவிட மாடல்னு சொல்றாங்க, டி மாடல் சொல்றாங்க. அதோட பேரு தரித்திரம் பிடித்த மாடல் தான் நான் சொல்லுவேன். இந்த காட்சிப்படுத்துற போட்டோ ஷூட் அரசு முதலமைச்சர் நடத்துகின்ற அரசு.
இப்போ புதிதாக கட்சி தொடங்கின விஜய் அவர் என்ன சொல்றாங்கன்னா 2026 ரெண்டே கட்சி தான் போட்டி, ஒன்று டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு சொல்றாங்க.
இவர் வந்து ஒரு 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 பெரியாரோட போட்டோ வீட்டுக்கு எடுத்து வந்து மாலை போடுறாரு.
இல்லை இன்னும் 10 நாள்ல ஷூட்டிங் முடிச்சோன்னு களத்துக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு.
இது அரசியல் வந்து கால் ஷீட் அரசியல் பண்ண முடியாது, பஞ்ச் டைலாக் அரசியல் பண்ண முடியாது, ஸ்டைலிஷ் அரசியல் நீங்க பண்ண முடியாது. மக்கள் வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க மக்களுக்குன்னு கேட்டா விஜய் என்ன பண்ணிருக்காரு மக்களுக்கு? பஞ்ச் டைலாக் பேசுற விஜய் வந்து அதிமுகவோட போட்டி போடுறது முட்டாள்தனம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் செல்வி அப்சரா அவர்கள். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். அதிமுகவின் பொதுச்செயலர் எடப்பாடி அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷா அவர்கள் சந்திச்சிருக்காங்க.
எதனால் இந்த சந்திப்பு, ஒருவேளை கூட்டணி வைக்கதான் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தைலாம் எழ ஆரம்பிச்சுது. அது தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பதவியை நீக்கவும் இப்போ செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரி செய்தி வெளியாகிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சு தான் காரணம் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? 2026 கூட்டணி அமைக்க போறீங்களா?
கூட்டணி பற்றி பேசுவதுக்கு முன்பு நான் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லணும்.
ஓகே
மத்திய அரசுல பாஜக ஆளும்போது, மாநில அரசுல எடப்பாடி ஐயா வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நல்ல ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப் இருந்தது.
ஓகே.
மத்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய நிதிகள், மாநில அரசு கரெக்டான பங்கு, மாநில அரசும் நிதி சேர்த்து நிறைய ஸ்டேட் சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் வந்து தமிழகத்துக்கு வந்தது.
ம் ம்
அது கொரோனா காலத்தில் கூட 2% ஜிடிபியாக இருந்தது. அது ஒரு மாநிலத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்னே சொல்லலாம். கொரோனா காலத்தில் 2% ஜிடிபி அது எடப்பாடி ஐயா அவர்கள் சாதிச்சு காமிச்சாரு.
ம்.
Because அது ஸ்டேட் சென்ட்ரல் பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்தது. அதனால பிரதமர் மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் எடப்பாடி ஐயா மேல ஒரு தனிப்பட்ட நம்பிக்கை, மரியாதை, அம்மா மாதிரி ஒரு ஆட்சி கொடுத்த ஒரு நபர்னு ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது, ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப். அது நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. Because அவங்க நிறைய மீட்டிங் கூப்பிடும்போது சரி, ஆலோசனை கூட்டத்துக்கு கூப்பிடும்போது சரி, ஐயாவுக்கு, எடப்பாடி ஐயாவுக்கு கொடுக்குற மரியாதை வச்சு நான் சொல்றேன், இவர் கொடுத்த ட்ராக் ரெக்கார்டு வச்சு நான் சொல்றேன். இந்த சமயம் டெல்லிக்கு போனது வந்து தமிழகத்தில் இருக்கிற பிரச்சனைகள், அது டாஸ்மாக் ஊழலாக இருக்கட்டும், ஜிஎஸ்டி பிரச்சனையாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு உள்துறை அமைச்சருக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி ஐயா சந்திச்சிருக்காரு.
இல்லை, உண்மையிலேயே அதன் காரணமாக தான் போனாங்களா?
ஒரு கூட்டணி பத்தி பேசணும்னா தேர்தல் அறிவிச்ச பிறகு தேர்தல் நெருங்குற சமயத்துல எடப்பாடி ஐயா வந்து அது வந்து தெளிவுபடுத்தலன்னு சொல்லியிருக்காரு. அது பாஜகவோட கூட்டணியா இல்லை எந்த கட்சியோட கூட்டணியா இருந்தாலுமே அது சமயத்துக்கு ஏற்ப அது பேசினாதான் அது அரசியல கரெக்டா இருக்கும். திமுகவை வீழ்த்துறதுக்கு எந்த கூட்டணி வைத்து எடப்பாடியார் தலைமையில அதிமுகவின் தலைமையில ஆட்சி அமைக்க முடியுமோ அதுக்கான வலுவான மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கு எடப்பாடியார் தயாரா இருக்காரு.
ம். இல்லை, அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் அமித்ஷா என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, தமிழகத்தில் 2026 கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவங்க சொல்றதை பார்க்கறதா இல்லை நீங்க சொல்றதை எடுத்துக்க முடியுமா?
இப்ப கூட்டணி வைத்து ஒரு ஆட்சி அமைச்சாலே கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லுவாங்க. அந்த கூட்டணிக்கு யார் தலைமை தாங்குறாங்க, யார் முதலமைச்சர்னு தான் நிர்ணயிக்கப்படுறது வந்து எடப்பாடியார் அவர்களோட தலைமையில தான் ஒரு கூட்டணி அமையும். அது பாஜகவோட அமையுமா மற்ற கட்சிகளோட அமையும்னா பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம்.
எடப்பாடி ஐயா பொறுத்த வரைக்கும் அது யாரா இருந்தாலுமே திமுகவை வீழ்த்துறதுக்கு கொள்கைகள் வேற இருந்தாலுமே அரசியல் கணக்குகள் படி ஒரு கூட்டணி அமைக்கப்படும்.
இல்லை, முதல்ல வந்து கேள்வி எழுப்பும்போது அப்போ என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து தமிழகத்தினுடைய பிரச்சனைகள் குறித்து நாங்கள் பேசணும், கூட்டணி பற்றிலாம் நாங்கள் பேசலன்னு எடப்பாடி அவர்கள் வந்து பேசினாங்க. அதன் பிறகு புகைப்படங்கள்லாம் வெளியானது பிறகு தான் வந்து ஆமாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எதற்காக இந்த மாதிரி முரணாக பேசணும்? முன்னாடி அதை வந்து ஒத்துருக்கலாம்ல.
ஆமான்னு இது வரைக்கும் எடப்பாடி ஐயா அவர்களோ அதிமுக காரங்களோ யாருமே பொறுப்புல இருக்கிறவங்க கூட்டணி பத்தி பேசணும் இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை.
ம்.
தமிழகத்தோட பிரச்சனையை வந்து முன்வைக்க போயிருக்கோம்னு தான் சொல்லியிருக்காங்க.
என்னென்ன பிரச்சனைலாம் முன் வச்சிங்க, அதெல்லாம் வந்து வெளியிட்டு இருக்கலாம்ல.
கூட்டணி அதை பத்தி ஏற்கனவே ஐயாவோட அறிக்கையில, ஐயாவோட பேட்டியில சொல்லியிருக்காரு. தமிழகத்தில் நடக்கிற அனைத்து பிரச்சனைகள், அந்த மக்களோட பிரச்சனைகள், சட்டசபையில அடக்குமுறை நடக்கிறது, நேரலை கட் பண்றாங்க, ஜிஎஸ்டி பிரச்சனை நிறைய இருக்கு, ஜிஎஸ்டி வரிகள் சரியா தமிழகத்துக்கு மாநில மத்திய அரசுல இருந்து வரல, டாஸ்மாக் ஊழல் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து சொன்னாரு.
சரி. ம்.
அதெல்லாம் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக ஒரு மத்திய அரசு ஒரு உள்துறை அமைச்சருக்கு சொல்றது, அது ஜனநாயக நாட்டில் அது ரொம்ப சகஜம். இப்போ கூட்டணி பத்தி பேசியிருக்காங்க, கூட்டணி பத்தி தான் பேசுறாங்கன்னு நிறைய பேர் ஊடகத்துல உட்கார்ந்து பேசுறாங்க. அவங்க அந்த மீட்டிங்ல உட்காரல, அங்க நடந்தது என்னன்னு தெரியாம வந்து அவங்களோட சொந்த கற்பனைக்காக கற்பனிச்சு அவங்க சொல்றாங்க.
ம்.
இது ம்
இல்லை, ஒரு 3 விஷயங்கள் வந்து வைக்கிறாங்க. என்னன்னா, முதல் விஷயமா வந்து அண்ணாமலை வந்து தமிழக பாஜக தலைவர் நீக்குங்க, அப்பதான் கூட்டணி வைக்கப்படும்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் தான் சிஎம் கேண்டிடேட்டாக நிற்பேன், அதன் பிறகு வந்து 117 117 பேசினதாகவும், இல்லை அவ்வளோ சீட்லாம் தர முடியாதுன்னு எடப்பாடி சொன்னதாகவும் சொல்றாங்க.
ம்
அது இல்லைங்களா? உண்மை இல்லைங்களா?
இதெல்லாம் இதில் வந்து நம்ம எதுவுமே இப்போ வந்து எது உண்மை எது பொய்ன்னு சொல்ல முடியாது. சமயத்துக்கு ஏற்ப அந்த அறிவிப்பு வரும்போது தான் யாரோட கூட்டணின்னு தெளிவாக சொல்லுவாங்க. இதெல்லாம் நிறைய பேர் வந்து அவங்களா டிஆர்பிக்காக ஊடகத்தில் உட்காந்து அரசியல் விமர்சகர்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அங்கேயே இருந்த மாதிரி பேசுகிறாங்க.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை மாற்றுவதோ அண்ணாமலையை வந்து தலைவராக வைக்கிறதோ அது வந்து பாஜகவோட பிரச்சனை. பாஜக பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட இணக்கமாக தான் இருந்தாங்க. சில வாட்டி இப்போ நீங்கள் இந்த நபர் பேர் சொன்னதுனால சொல்கிறேன், சில வாட்டி அண்ணாமலை அவர்கள் நம்மளோட தலைவர்கள் பற்றி தவறாக பேசியிருக்காரு.
ம்.
அது அவர் அரசியல் மெச்சூரிட்டியில் அரசியல் பழிவாங்கும் நோக்கம் எங்களுக்கு சுத்தமாக இல்லை.
இல்லை, அதனால தான் பழி வாங்குற நோக்கோட செயல்படுறீங்களா?
பாஜகவோட போட்டி போட்டு அண்ணாமலையை வந்து வீழ்த்துவதோ அண்ணாமலையை மாற்றுவதோ அதிமுகவோட கொள்கை கிடையாது.
ம்
அது பாஜகவோட பிரச்சனை. அப்படிப்பட்ட தலைவர் அவங்களுக்கு வந்து தமிழகத்துல எடுபடுவாரா, அண்ணாமலை இருந்தால் பாஜக வளர முடியும்னு அவங்க தான் அந்த முடிவு எடுக்கணும்.
ம்
அண்ணாமலை பேசின பேச்சுக்கு தான் அந்த டைம்ல நாங்கள் எதிர்ப்பு சொல்லியிருக்கோம். அவர் பேசின பேச்சுகள் வந்து அம்மாக்கு எதிராக பேசினதுனால, அண்ணாக்கு எதிராக பேசினதுனால அந்த டைம்ல வந்து எதிர்ப்பு தெரிவித்தோம். பாஜக ஒட்டுமொத்த பாஜக வந்து அம்மாவுக்கு மதிப்பு கொடுத்தாங்க. அம்மாவோட எந்த உறவுல இருந்தாங்க மோடி அவர்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
பாஜக அதிமுக பொறுத்த வரைக்கும் தமிழகத்துக்கு நிறைய திட்டங்கள் வந்து எடப்பாடி ஐயா அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் இணைந்து நிறைய திட்டங்கள், ஹைவேஸாக இருக்கட்டும், மெடிக்கல் காலேஜஸாக இருக்கட்டும், 7.5% இருக்கட்டும், இதெல்லாமே வந்து இணக்கமாக செயல்பட்டு நல்ல பேர் வாங்கின ஒரு முதலமைச்சர் தான் எடப்பாடியார்.
ஓகே. இப்போ இந்த ரெண்டு கட்சியுமே கூட்டணி வச்சா அதை தொண்டர்கள் ஏற்றுப்பான்னு நினைக்கிறேன். அதாவது பாஜகவும் அதிமுக கூட்டணி வைத்தா உங்களுடைய அதிமுக தொண்டர்கள் எல்லாமே வந்து ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இடத்துல வந்து எடப்பாடியே சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து பாஜகலாம் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் கூட்டணி வச்சா அதை தொண்டர்கள் ஏற்றுப்பாங்களா?
தொண்டர்கள் வந்து நம்மளோட ஆட்சி அமைக்கிறதுக்கு என்னென்ன திட்டங்கள், எந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடணுமோ அதிமுக தொண்டர்கள் வந்து இராணுவ கட்டுப்பாடோட அண்ணன் எடப்பாடியார் கீழே இருக்கிற ஒற்றை தலைமையின் கீழே இராணுவ கட்டுப்பாடோடு பட்டி தொட்டியில இருக்கிற கட்சி வந்து அதிமுக, உலகெங்கும் இருக்கிற கட்சி வந்து அதிமுக.
ம்.
அதிமுக தலைமையிலான கூட்டணியில வந்து எப்படி செயல்படணும் எங்க தொண்டர்களுக்கு தெரியும். ஐயாவின் வழிகாட்டுதல் படி நிச்சயமாக இந்த தேர்தலை ஜெயிப்போம்.
இல்லை, ராணுவ கட்டமைப்போட இருக்குன்னு சொல்றீங்க. உங்க ராணுவ கட்டமைப்பை மீறி தானே செங்கோட்டையன் போயிட்டு அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் சந்திச்சிருக்காரு.
ஆமாங்க.
அது குறித்து என்ன நினைக்கிறீங்க?
செங்கோட்டையன் அவர்கள் வந்து எதுக்காக சந்தித்தாரு, என்ன பேசினாருன்னு யாருக்குமே
இல்ல, அவர் வந்து சென்னையிலேருந்து புறப்படல, அதாவது மதுரை விமானத்திலேருந்து அங்கிருந்து புறப்பட்டு திரும்பியும் மதுரை வழியாக தான் போயிருக்காரு. சென்னைக்கு வந்தால் விஷயம் வெளியில போயிருமோ அப்படின்ற காரணத்தெல்லாம் செஞ்சிருக்காங்க. உங்களுடைய தலைமை அறிவுறுத்தல் இல்லாமல், உங்க தலைமை அனுமதி இல்லாம தான் அவர் போயிருக்காரு.
அது தலைமையோட அனுமதி இருக்கா இல்லையான்றதுக்கு முன்னாடி பேசுறதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் எங்கேயாவது பொதுச் செயலாளர் பற்றி ஏதாவது சொல்லியிருக்காரா?
ம் ம்.
அஇஅதிமுக பற்றி ஏதாவது சொல்லியிருக்காரா? ஏதாவது பேட்டி கொடுத்துருக்காரா? நான் இந்த விஷயத்துல நான் செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் இல்லை, தனிப்பட்ட முறையில் அவரை பற்றி பேசாம நான் பொதுவாக ஒரு பிக்கர் பிக்சர் உங்களுக்கு
இல்லை, பொதுவாக ஒரு சில இடங்கள் வரும்போது உங்க தொண்டர்களே வந்து அவரை வந்து விமர்சனம் பண்ணதை பார்க்க முடியும். வெளியேறுங்க வெளியேறுங்கன்ற மாதிரி கோஷம் போடுறதையும் பார்க்க முடியுதுல. அப்ப இதுலயே தெரியுதுல எடப்பாடிக்கு செங்கோட்டை ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி.
ஒரு அரசியல் தலைவராக இருந்தா சில பேர் வந்து பொதுமக்களோ தொண்டர்களோ சில கருத்துக்கள் தெரிவிக்க தான் செய்வாங்க. அது வந்து எந்த அரசியல் கட்சி, இப்போ திமுக மேடையிலேயே வந்து அவங்க மாவட்ட செயலாளர் முன்னாடியே பெண்கள் பேசியிருக்காங்க.
ம்
இதெல்லாம் எல்லா கட்சியிலும் சகஜம். ஆனா செங்கோட்டையன் அண்ணன் பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அண்ணன் தலைமை கீழே தான் அவர் வந்து பணிபுரிந்திருக்கிறாரு. அவருக்கும் அதுதான் மரியாதை, அவருக்கு அதுதான் வந்து எதிர்காலமும் நல்லா இருக்கும்.
ம் ம்.
எல்லாருக்குமே அதிமுகவில் இருக்கிற அனைத்து தலைவர்களுக்கும் சீனியர்களுக்கும் சரி, புதுசா சேர்றவங்களுக்கும் சரி, அண்ணன் எடப்பாடியார் தலைமை ஏற்றுக்கிட்டாதான் அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும். மக்கள் அவரை நம்பி தான் ஓட்டு போடுவாங்க, ரெட்டையிலை நம்பி ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி கூச்சல் போடுறதோ இல்லை வந்து தவறாக மீடியாவில் பேசுறது எந்த தலைவராக இருந்தாலுமே சரி, செங்கோட்டையன் அண்ணன் பற்றி மட்டும் நான் சொல்ல, யாரா இருந்தாலும் பொதுச் செயலாளர் எதிர்த்து அரசியல் செய்ய முடியாது. அதிமுகவின் ஒற்றை தலைமையின் கீழே, அண்ணன் எடப்பாடியார் தலைமையின் கீழே ஒற்றுமையா ஒரே கொடையின் கீழே நின்னாதான் அவங்களுக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கும்.
இல்லை, ஒற்றை தலைமையில இருந்தா நாங்கள் வந்து வெல்வோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் சொன்னாங்க. ஆனால் ஒற்றை தலைமையிலேருந்து 2021 தோல்வி தான் சந்திச்சாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகணும் அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க.
அரசியல்ல வாழ்க்கையிலேயே இது ups and downs is true of life itself.
இல்லை, சவால் விட்டுருக்கீங்களா அப்புறம்?
வாழ்க்கையிலேயே வந்து வெற்றி தோல்வின்றது வந்து சகஜம்.
கண்டிப்பா
இப்போ எடப்பாடியாரோட நீங்க வந்து அரசியல் வரலாறு பார்த்தீங்கன்னா 54 வருடம் கட்சியில இருந்து கிளை செயலாளர்ல இருந்து எத்தனையோ எம்பியா இருக்காரு, அமைச்சராக இருக்காரு, முதலமைச்சராக இருக்காரு. அவரோட அரசியல் பயணம் பார்த்தீங்கன்னா ஏற்றம் தான் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம 10 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சதுக்கு அப்புறமாவும் கட்சியில உட்கட்சி ஓபிஎஸ் மாதிரி ஒரு துரோகி கட்சியில பச்சோந்தி இருந்தாலுமே கூட, சசிகலா அவர்கள் வந்து எத்தனை இன்னல்கள் பிரச்சனைகள் கொடுத்தாலுமே கூட 2021 3% வாக்கு வங்கியில தான் நம்ம வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தோம்.
வெற்றி வாய்ப்பு இழந்தீங்க. சரி,
ஸோ நிச்சயமா அவரோட தலைமை பண்பு நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது.
இப்போ இந்த ம்
அவர் வந்து அம்மா வழியில் வந்து அம்மாவோட திட்டங்கள் அனைத்தையும் வந்து கொரோனா காலத்துல கூட வந்து மக்களுக்கு சேர்த்தாரு. அது நீங்க எந்த நம்ம பொங்கல் பரிசா இருக்கட்டும், தீபாவளியா இருக்கட்டும், இல்லை இழப்பீடா கொரோனாக்கு இழப்பீடா இருக்கட்டும், நான் இந்த விஷயம் நான் தெளிவாக ஒன்று புரிய வைக்கணும். ஸ்டாலின் அவர்கள் வந்து கொரோனா காலத்துல வந்து கருப்பு கொடி அணிந்து, கருப்பு கொடி பிடித்து கருப்பு உடையை அணிந்து தெருவில் நின்று கோஷம் போட்டவர் தான் திரு ஸ்டாலின் அவர்கள். டாஸ்மாக் மூடுங்கன்னு சொன்னாரு. அப்ப ஒரு ஒரு உயிரிழப்புக்கு கொரோனா காலத்துல 10 லட்ச ரூபா கொடுங்கன்னாங்க. கொரோனா வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாது, குளோபல் பேண்டமிக் அது. ஆனாலும் நம்ம என்ன பண்ண முடியுமோ, அரசியல் ஒரு கட்சி ஒரு ஆட்சி என்ன பண்ண முடியுமோ எடப்பாடியார் அனைத்தையும் செஞ்சாரு. ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில கால்பந்து வீராங்கனை பிரியா, அவங்களோட மருத்துவ அலட்சியத்தினால உயிரிழந்தாங்க பிரியா.
என்னைக்கு அந்த பிரியா வந்து உயிரிழந்தாங்களோ சட்டசபையில வந்து அவர் பேசுறாரு, கல்வி எனக்கு ஒரு கண்ணு, மருத்துவம் ஒரு கண்ணுன்னு. அந்த பொண்ணுக்கு இரங்கலே சொல்லலை, அந்த பொண்ணுக்கு டைமுக்கு வந்து உதவி செய்யலை. அவங்களோட மருத்துவர்களால உயிரிழந்த பொண்ணுக்கு வந்து சரியா 5 லட்சமோ 10 லட்சமோ கொடுக்கல. அது எப்படி கொரோனா காலத்துல வந்து ஒவ்வொரு உயிர் இழப்புக்கு வந்து 10 லட்ச ரூபா கொடுக்க சொன்னாரு? ஸ்டாலின் வாய் திறந்தாலே போய் இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட முதலமைச்சர் நம்ம பார்க்கவே முடியாது.
இல்ல, அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் அவர்களோ திமுக நிறைய போராட்டங்கள் முன்னெடுக்கிறாங்க, நிறைய போராடுறாங்க மக்களுக்காக. ஆனா நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அந்த அளவுக்கு நீங்க வீரியத்தோட செயல்பட மாட்டேங்கிறீங்க, எதிர்கட்சி மாதிரி நீங்க இருக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
எதிர்கட்சி மாதிரி எத்தனையோ போராட்டங்கள் பண்ணியிருக்கோம். அது இளைஞர் அணியா இருக்கட்டும், மாணவர் அணியா இருக்கட்டும், வழக்கறிஞர் அணியா இருக்கட்டும், ஒவ்வொரு மாவட்டத்துல நிறைய இடத்துல நானே கலந்துக்கிட்டேன். எடப்பாடி அண்ணன் வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் நிறைய இடத்துக்கு போய் கலந்துக்கிட்டாரு. தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். சும்மா ரோட்ல நின்று கோஷம் போட்டு
இல்ல, இருந்தாலும் திமுக அளவுக்கு நீங்க பண்ணலன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
திமுக அளவுக்கு ரவுடிசம் அராஜகம் பண்ண மாட்டோம். ஒரு போராட்டம்னா புள்ளி விவரத்தோட ஃபேக்ட்ஸோட மீடியாவுக்கு வந்து சேர்க்கணும், மக்களுக்கு போய் சேரணும். கண்ணியத்தோட ஒரு போராட்டம் பண்றது தான் போராட்டமே. அராஜகம் பண்ணி பஸ் எரிக்கிறதோ இல்லை வந்து பெண்களை கை முறுக்கிறதோ, அவங்க சொந்த கூட்டத்திலே ஒரு பெண் காவலரை கை முறுக்குறாங்க. அந்த மாதிரி கட்சி தான் திமுக. திமுகவோட செயல்பாட்டுகளுக்கும் அதிமுகவோட செயல்பாடு நீங்க வந்து ஒப்பிட்டு பேச முடியாது.
இல்ல, அப்படி பார்த்தா வந்து மறுபடியும் வந்து அதிமுக ஆட்சி வந்து மக்கள் விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு ஆட்சிகளுமே நிறைய தவறுகள் இருக்கு. வேறு ஒரு மாற்று அரசியலை நாங்க வந்து தேர்ந்தெடுக்க போறோன்ற மாதிரி மக்கள்லாம் சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. 2026 மறுபடியும் உங்களோட ஆட்சி தேர்ந்தெடுப்பாங்க நினைக்கிறீங்களா மக்கள்?
நிச்சயமா. எதுக்குன்னா எந்த வாக்குறுதி கொடுத்தாலுமே நாங்கள் நிறைவேற்றிருக்கோம். ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில் நீங்க பார்த்தீங்கன்னா திராவிட மாடல்னு சொல்றாங்க, டி மாடல்னு சொல்றாங்க. அதோட பேரு தரித்திரம் பிடித்த மாடல் தான் நான் சொல்லுவேன். போதைப் பொருள் மாநிலமாக மாறி இருக்கு தமிழகம். உங்களுக்கே தெரியும், டெய்லி ஊடகம் திறந்த எவ்வளோ போதைப் பொருள் வந்து தமிழ்நாட்டில் விற்பனை ஆகிறது, எத்தனை காக்டெயில் ஆஃப் ட்ரக்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா?
இல்ல, இது வந்து அதிமுக ஆட்சி காலத்துல மட்டும் நடக்காம இருந்தது.
இந்த அளவுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லை. எப்போ ஜீரோ டாலரன்ஸ் ஆஃப் ட்ரக்ஸ்ன்னு எடப்பாடியார் கொண்டு வந்து நார்காட்டிக் டிபார்ட்மெண்ட் வந்து cyber security cyber crime department வந்து ஆன்லைனும் ட்ரேஸ் பண்ணி நிறைய வாட்டி வந்து ஸ்டாப் டோல்கேட்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
திமுக ஆட்சியில் நீங்கள் வந்து வெறும் காஞ்சா மட்டும் இல்லை, நிறைய ட்ரக்ஸ் வந்து அது யூடியூப்ல சொல்ல வேண்டான்னு தான் அந்த ட்ரக்ஸ் பேர் நான் சொல்ல மாட்டேங்கிறேன்.
இல்ல, அதெல்லாம் காவல்துறை சீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே.
இது வந்து நிறைய இடத்துல வந்து ட்ரக்ஸ் போதைப் பொருட்களாக இருக்கட்டும், செயின் பறிப்பாக இருக்கட்டும், கொலை குத்தமாக இருக்கட்டும், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட செயின் பறிப்பு நடைபெற்றது.
ஓகே.
ஒரு வடநாட்டுக்காரரை வந்து பிடிச்சிட்டு என்கவுண்டரில் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஒரு வடநாட்டுக்காரர் வந்து ட்ரெயின் பிடித்தோ ஒரு ஃப்ளைட் பிடித்தோ தமிழகத்துக்கு வந்தால் தமிழ்நாட்டில் ஏதாவது அசோசியேட்ஸ் இருப்பாங்க, அவங்கள பிடிச்சிருக்காங்களா? எந்த மாதிரி விசாரணை பண்ணுறாங்க? வெறும் வந்து ஒரு மீடியா காட்சிப்படுத்துறதுக்காக ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணியிருக்கீங்க, என்ன உரிமை இருக்கு உங்களுக்கு அந்த மாதிரி பண்றதுக்கு? நிச்சயமா ஸ்டாலின் அரசு மேல
இல்ல, உங்களோட ஆட்சி காலத்துல ஸ்டெர்லைட்ல நீங்க 13 பேரை சுட்டு கொண்டு மறந்துடாதீங்க மேடம்.
ஸ்டெர்லைட் கமிஷன் வந்து ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது.
ம்.
அதுல வந்து எந்த விதமான தவறு அதிமுக மேல சொல்லலை. அது வந்து
எப்படி நீங்கள் தவறே இல்லைன்னு சொல்லலாம்? ஏன்னா நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. ஒரு முதலமைச்சர் கீழே கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு காவல்துறை இந்த செயலை செய்யும்போது அதை எனக்கு மறுத்து நான் தூங்கிட்டு இருந்தேன்னு சொல்றது அது சரியா இருக்குமா?
தூங்கிட்டு இருந்தேன்னு அவர் என்னைக்குமே சொல்லலை.
சொல்லியிருந்தாரு மேடம்.
அவர் தூங்கிட்டு இருந்தேன்னு சொல்லலை.
தூங்கினதுக்கு அப்புறம் நான் செய்தியை பார்த்தேன்.
ஒரு நியூஸ் பிரேக் ஆகும்போது சில வாட்டி தகவல் வந்து பிரேக்கிங் நியூஸ்ல சில வாட்டி தெரிஞ்சுக்க தவறு கிடையாது.
ஓகே.
மீடியா வந்து வேகமாக செயல்படுது.
சுட்டது தவறு தானே மேடம்?
சுட்டது தவறு, நான் சுட்டது தவறா கரெக்டான்னு சொல்லு. இவர் வந்து ஆர்டர் கொடுத்து சுட்டாங்களா?
இல்லை, என்னன்னா திமுக ஆட்சி நீங்கள் குற்றம் சாட்டினீங்கன்னா அதிமுக ஆட்சியில் அதே தவறு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, நீங்க எப்படி சொல்றீங்கன்னா, இப்போ நீங்க எப்படி சொல்றீங்கன்னா, நாங்க ஏதோ வந்து அது வேணும்ட்டு சுட்ட மாதிரி நீங்க சொல்றீங்க. அது வந்து ஒரு நடவடிக்கை, அந்த அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அங்க இருக்கிற காவல்துறை லா அண்ட் ஆர்டர் சட்ட ஒழுங்குக்காக எடுக்கப்பட்ட ஒரு டிசிஷன் அது.
ம்.
இங்க வந்து செயின் பறிப்புக்காக ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி நீங்க விசாரணை செய்யாம என்கவுண்டர் செஞ்சிருக்கீங்க. இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம். சட்ட ஒழுங்கு கட்டுப்படுத்துறதுக்கும் மற்ற உயிர்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு நடவடிக்கை ஒரு காவல்துறை எடுக்கிறதுக்கு நிச்சயமா அதை பத்தி எடப்பாடியார் வந்து நடவடிக்கை எடுத்திருப்பாரு. அந்த காவல்துறை அதிகாரி மேலேயும் நிச்சயமா ஒரு கமிட்டி வச்சு அது விசாரித்தாங்க. இந்த வாட்டி நீங்க வந்து ஒரு குற்றவாளியை பிடித்து விசாரிக்காம நீங்க வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்கீங்க. இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஏன் இந்த மாதிரி பிடிச்சவங்களை வந்து அவங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி தராமல் எதுக்காக என்கவுண்டர் செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
எதுக்குன்னா பிடிச்சவரே வந்து ஃபர்ஸ்ட் உண்மையான குற்றவாளியா நம்மளுக்கு தெரியாது. கண் துடைப்புக்காகவும் மீடியால வந்து பப்ளிசிட்டி வாங்குறதுக்காக இது வந்து காட்சிப்படுத்துற போட்டோ ஷூட் அரசு, முதலமைச்சர் நடத்துகின்ற அரசு.
ம்.
இந்த அரசுல வந்து வெறும் நாங்க வந்து நடவடிக்கை எடுத்துட்டோம்னு ஒரு டிக் மார்க் பண்றதுக்காக மட்டும்தான் அது வந்து இந்த மாதிரி காட்சிகள் அரங்கேற்றி இருக்காங்க.
ஓகே.
மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. திமுக ஓட்டு கேட்க வந்தா விரட்டி அடிக்க தயாரா இருக்காங்க.
நீங்களே சொன்னீங்க 2021 தேர்தலில் நாங்கள் வெறும் 3 விழுக்காடு வாக்கில் தான் நாங்கள் தோல்வியை சந்திச்சிருந்தோம் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது உங்கள் கட்சியிலேருந்து நீங்கள் ஒதுக்குன, அதாவது ஓபிஎஸ் அவர்களோ சசிகலா அவர்களோ மறுபடியும் கட்சியில் இணைச்சிக்கலாம்ல, எதனால் நீங்கள் கட்சியில் சேர்க்க மாட்டேங்கிறீங்க? துரோகிகள் மறுபடியும் மறுபடியும் அவங்க சொல்ல வேண்டிய காரணம் என்ன இருக்குது?
ஓபிஎஸ் அவர்களோ சசிகலா அவர்களோ அரசியல் அனாதைகளாக இருக்காங்க. அவங்களோட சொந்த சமுதாயமும் சரி, அவங்க ஆமா,
இல்லை, அந்த வார்த்தை குறிப்பிட்டது சரியா மேடம்? ஏன்னா அவரும் வந்து ஓபிஎஸ் அவர்களும் 2 முறை முதலமைச்சராக இருந்திருக்காங்க.
என்ன முழுசா நீங்க பதில் சொல்ல விட்டாதான் உங்களுக்கு அது என்னோட கருத்து என்னன்னு புரியும்.
ஓகே ஓகே, சொல்லுங்க.
ஓபிஎஸ் அவர்களோ சசிகலா அவர்களோ கட்சிக்கு துரோகம் புரிந்த மனிதர்கள். ஓபிஎஸ் அவர்கள் நாங்கள் கோயிலா கும்பிடுற அதிமுக அலுவலகத்தை, தலைமை அலுவலகத்தை எந்த மாதிரி காலால் எட்டி உதச்சு தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அறைக்குள்ளேயும் புரட்சி தலைவி அம்மாவோட அறைக்குள்ளேயும் எப்படி சென்றார்னு நம்ம பார்த்தோம்.
ம் ம்.
அதே போல திமுகவோட எந்த உறவுல இருக்காருன்னு நம்ம பார்த்தோம். சபரீசனோட உட்காந்து கிரிக்கெட் மேட்ச் பார்க்கறது, மகனை அமைச்சு ஸ்டாலினை புகழ்ந்து பேசுறது, இதெல்லாம் அதிமுக வரலாறுல இந்த மாதிரி ஒரு தலைவர் இந்த மாதிரி ஒரு பச்சோந்தி இருந்ததே கிடையாது.
ஓகே.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவரோட பதவி தக்க வச்சுக்கிறதுக்கு எந்த கீழ்த்தனமான செயலும் பண்ணுவார். அவர் கட்சியில இருக்கிற தொண்டர்கள், இத்தனை தொண்டர்கள், 2.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க. இப்போ யாராவது ஓபிஎஸ் முன்னாடி போறாங்களா? ஏன் போக மாட்டேங்க? யாராவது ஒருத்தராவது போனோம் இல்லையா?
ம்.
ஏன் ஓபிஎஸ் வந்து அரசியல் அனாதையா இருக்காருன்றா அவரோட எண்ணங்கள், அவர் செஞ்ச செயல்கள், அந்த மாதிரி செயல்கள் யாருக்குமே புரியாது.
இல்லைன்னா அவங்கள கட்சிக்குள்ளே நம்ம விட்டோம்னா கட்சி அவங்க கைப்பற்றிடுவாங்க. ஏன்னா நம்ம பதவிக்கு வந்து சசிகலா ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்காங்க. மறுபடியும் அவங்கள கட்சிக்குள்ளே நம்ம இணைச்சோம்னா நம்ம பதவியை காலி பண்ணிடுவாங்கன்னு பயந்து பின்வாங்குறாரா?
இல்லை, இது தவறான கருத்து, நான் இது மாற்றி சொல்லணும். சசிகலாவால யாருமே எங்க முதலமைச்சரால, எம்எல்ஏக்களோட சப்போர்ட்டால தொண்டர்களோட சப்போர்ட்டால, பொதுக்குழுவோட சப்போர்ட்டால தான் எடப்பாடி ஐயா அவர்கள் முதலமைச்சரானார். சசிகலா, நீங்க சொல்ற சசிகலாக்கு அவ்வளோ செல்வாக்கு இருந்தா அவங்க சிறைக்குள்ள இருந்து வந்த உடனே நிறைய பேர் அவங்கள போய் சந்திச்சிருக்கணும், அவங்கள போய் வந்து அவங்கள அணுகி இருக்கணும். யாருமே கட்சியிலேருந்து போல, அவங்களே வந்து கோயில் பயணமா சுத்துறாங்க, அவங்களே வந்து அதிமுக,
அந்த 4 வருஷத்துலேயே கட்சியவே ஒட்டுமொத்தமாக எடப்பாடி கைப்பற்றிட்டாருன்றாங்க.
அவங்களே அதிமுகன்னு சொல்லிக்கிறாங்க.
சரி.
அதிமுக தொண்டரோ பொறுப்புல இருக்கிறவங்களோ இல்ல முன்னாள் அமைச்சர்களோ பொதுக்குழு உறுப்பினர்களோ யாராவது அந்த அம்மாவை போய் சந்திக்கிறாங்களா? அவங்களுக்கு தவறா நான் சொல்லலை, அவங்களோட அரசியல் ஆசைகள் யாருக்கு வேணாலும் இருக்கலாம்.
ம்
அவங்க அதிமுக கிடையாது, அவங்க அதிமுக தொண்டர் கிடையாது, அதிமுக இணைப்புக்கு சாத்தியமே கிடையாதுன்னு இப்ப எங்க பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு. அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் வந்து எவ்வளவோ போராட்டங்கள் செஞ்சு பார்த்தாரு, ஊர் ஃபுல்லா சுற்றுப்பயணம்னாரு, எங்கேயோ போய் நின்னாரு, எலெக்ஷன்ல ஜெயிச்சாரா?
ம் ம்
அவர் தேனியிலே ஏதாவது போராட்டம் எடுத்ததா? அவங்க குடும்பத்துல யாராவது வந்து அவருக்காக ஆதரவா நிக்கிறாங்களா? ஓபிஎஸும் சசிகலா மீண்டும் சொல்ற அரசியல் அனாதைகள் தான்.
ஓகே. ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 2 முறை வந்து ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அதன் பிறகு வந்து எடப்பாடி அவர்கள் கூட தற்காலிக முதலமைச்சராக இருந்தாங்களே தவிர மக்களை சந்திச்சு மக்கள் வந்து தயவுல வந்து முதலமைச்சர் ஆக கிடையாது. 2019, 21, 24 தொடர்ந்து 3 தோல்வி சந்திச்சிருக்காங்க. அந்த 3 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா திமுக வந்து பெரிதளவு வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி அவர்களோட கம்பேர் பண்ணும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து நல்ல ஒரு தலைமையாக தானே பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் உங்களுக்கு 2026 மறுபடியும் வாய்ப்பு கொடுப்பாங்களே?
எடப்பாடியார் அவர்கள் வந்து எளிமையான குடும்பத்துல பிறந்து, ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்து, கிளை செயலாளராக அவரோட பயணத்தை ஆரம்பித்து அம்மாவோட கண்காணிப்பில் ஒவ்வொரு துறையும் நல்லபடியாக செயல்பட்டு மக்களோட ஆதரவோட ஒவ்வொரு பதவி பெற்று வளர்ந்து வந்த ஒரு தலைவர், ஒரு முதலமைச்சர்.
ம். ஆனால் மக்களோட ஆதரவுல முதலமைச்சர் ஆகலையில மேடம்.
ஆனா ஆமா, மக்களோட ஆதரவோட முதலமைச்சர் ஆகிறதுக்கு 2026 ஆகும். அது மட்டும் இல்லாமல் 4.5 வருஷம் ஆட்சி செஞ்சார் இல்லையா?
ஓகே.
அப்ப மக்கள் எல்லாமே சந்தோஷமா தான் இருந்தாங்க. நீங்க எத்தனை யூடியூப் சேனல்ல போய் பாருங்க, ஊடகங்கள்ல போய் பாருங்க, எல்லா மக்கள் என்ன சொன்னாங்க?
இல்லை, அந்த 4 வருஷ ஆட்சியில் மக்கள் வந்து எதுவுமே ம்
அவரே நல்லா இருந்தாரே, ஸ்டாலினுக்கு பதிலாக எடப்பாடியாரே நல்லா பண்ணாரே, அதிமுக ஆட்சி நல்லா இருந்ததுன்னு நிறைய பேர் ஸ்டாலின் ஜெயிச்சு ஒரு வருஷத்துலேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது புயலா இருக்கட்டும், எந்த விதமான அசம்பாவிதமா இருக்கட்டும், அது கையாளுற விதம் வந்து எடப்பாடியார் அவர்கள் கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் ரொம்ப நல்லா பண்ணார். 10 நாள்ல ஆட்சி போயிடும், ஒரு மாதத்துல ஆட்சி போயிடும் திமுக வந்து கலாச்சிட்டே இருந்தாங்க.
ம்
அவங்க IT wing வச்சு எவ்வளவோ வந்து செஞ்சு பார்த்தாங்க, சோஷியல் மீடியாலையும் சரி, வெளியிலையும் சரி, ஊடகத்திலையும் சரி சொன்னாங்க. ஆனா 4.5 ஆண்டு காலம் வந்து சிறப்பான அம்மாவோட ஆட்சி கொடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள்.
ம்
மக்களுக்கு அது விரும்பினாங்க. மக்கள் வந்து மீண்டும் எடப்பாடியார் தான் முதலமைச்சர் வரணும்னு காத்து கொண்டிருக்காங்க. நீங்க கேட்ட கேள்வி வந்து சரியான கேள்வி. நீங்க சொன்னீங்க தொடர்ந்து நிறைய மூணு முறை வந்து தோல்வி சந்திச்சிருக்கோம்னு சொன்னீங்க.
ம் 3 முறை வெற்றி பெற்றிருக்கு.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அரசியல் கட்சியின் வரலாறுல ஏற்றத்தாழ்வுகள் இருக்குதான் செய்யும். அது வாழ்க்கையிலேயே சகஜம்தான். ஒரு வெற்றியோ ஒரு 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 தோல்வியை வச்சு நம்ம வந்து ஒரு கட்சியோ ஒரு தலைவரோட பண்பை நம்ம முடிவு பண்ண முடியாது.
முடிவு பண்ணக்கூடாது. ஓகே. 2026 நாங்கள் வெற்றி அடைவோம்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து இப்போ புதிதாக கட்சி தொடங்கின விஜய் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா 2026 ரெண்டே கட்சி தான் போட்டி, ஒன்று டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கணக்கிலே உங்களை வந்து சேர்க்கவே இல்லை. உங்களை பாஜகவை Dmk இந்த கட்சியில் கணக்கிலே சேர்க்கவே இல்லை. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இந்தியாவோட எந்த குடிமகனுக்கும் அரசியலுக்கு வர்றதுக்கு உரிமை உண்டு.
உரிமை இருக்கு. ஓகே.
அவங்களோட அரசியல் ஆசைகள் வளர்த்துக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு. விஜய் அவர்கள் பஞ்ச் டைலாக் மட்டும் பேசினா முதலமைச்சர் ஆக முடியாது. அரசியல் என்பது புரட்சி தலைவி அம்மாவை எடுத்துக்கோங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க, எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் மக்களை சந்திச்சாங்க. மக்கள் அரங்கத்தில் வந்து பட்டி தொட்டியாக போய் திண்ணை பிரச்சாரம் செஞ்சாங்க, தெருமுனை பிரச்சாரம் செஞ்சாங்க, மேடையில் பேசினாங்க. கிராஸ் ரூட் லெவல் ஒர்க்ன்றது பண்ணணும். இவர் வந்து ஒரு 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 பெரியாரோட ஃபோட்டோ வீட்டுக்கு எடுத்து வந்து மாலை போடுறாரு.
இல்லை 10 நாள்ல ஷூட்டிங் முடிச்சோன்னு களத்துக்கு போகிறேன்னு சொல்லியிருக்காரு.
இது அரசியல் வந்து கால் ஷீட் அரசியல் பண்ண முடியாது, பஞ்ச் டைலாக் அரசியல் பண்ண முடியாது.
ம்.
உங்க பின்னாடி ஒருத்தங்க வந்து கொடை பிடிச்சிட்டு போறது, இது ஸ்டைலிஷ் அரசியல் நீங்க பண்ண முடியாது. மக்கள் வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு மக்களுக்குன்னு கேட்டா விஜய் என்ன பண்ணிருக்காரு மக்களுக்கு? மேடையில ஏறி நெஞ்சில் குடியிருக்கும் மக்கள் பேசுறது மட்டும் அரசியல் கிடையாது. களத்துல என்ன பண்ணிருக்கீங்க, எந்தெந்த ஊருக்கு போயிருக்கீங்க, உங்களுக்கு அரசியல் ward level booth level committee அந்த அரசியல் பத்தி உங்களுக்கு தெரியுமா, உங்க கட்டமைப்பு சரியா இருக்கா, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
ஓகே
ஒரு பஞ்ச் டயலாக் பேசுற விஜய் வந்து அதிமுகவோட போட்டி போடுறது முட்டாள்தனம்.
ஓகே. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அவர் வந்து மத்தியில் ஆள்ற பாஜகவையும் மாநிலத்தில் ஆள்ற திமுக தான் விமர்சனம் பண்றாரு. அதிமுக ஒரு இடங்களில் கூட விமர்சனம் பண்ணவில்லை, காங்கிரஸ் விமர்சனம் பண்ணவே இல்லை. அப்படிலாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை கூட்டணி அமைக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களோ, விஜய்க்கு வந்து டெபுட்டி சிஎம் போஸ்டிங் கொடுக்க போறீங்களா அப்படின்ற மாதிரி பேச்சுக்கெல்லாம் வெளியாகுது. அந்த மாதிரி கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குமா?
இதெல்லாம் வந்து அரசியல் களத்துல வந்து நிறைய பேர் அவங்களோட ஒப்பீனியன் சொல்லுவாங்க. தேர்தல் நெருங்குற சமயத்துல யாரோட கூட்டணி தெளிவுபடுத்தப்படும். விஜய் அவர்கள் வந்து அவர்தான் திமுகக்கு எதிரின்னு சொல்றது நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லை அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தா
அதிமுக திமுக தான் பிரதான எதிரிகள். எல்லா இடத்துலயும் இருக்கிற கட்சி அதிமுக கட்சி. விஜய் அவர்களோட கட்சி வந்து தமிழகத்திலேயே முழுசா கட்டமைச்சிருக்காரா கேள்விக்குறிதான்.
ஓகே. அதில் மாநாட்டிலே அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் வந்து கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி கொடுப்போம், வரவங்களை நாங்கள் வரவேற்போம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கூட்டணி அழைப்பதே கொடுத்துருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்களும் தவெகவும் ஒன்றிணைந்த வாய்ப்பு இருக்குமான்னு கேட்குறேன்.
அதிமுகவின் கொடையின் கீழே, எடப்பாடியாரின் தலைமையின் கீழே, எடப்பாடியாரின் முதலமைச்சரின் தலைமையின் கீழே யாரு வந்து செயல்பட்டாலுமே மக்களுக்காக நாங்க ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கோம். அது விஜய் அவர்களோட தலைமையில வந்து அதிமுகவினருக்கு சாத்தியமே கிடையாது.
அப்போ வந்து அவர் உங்களுக்கு கீழே வந்தால் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறீங்க.
ஏனென்றால் விஜய்க்கு வந்து அதிமுக கொள்கைகள் மேல, அதிமுக எதிர்காலத்து மேல, அவருக்கு வந்து அவரோட எதிர்காலத்து மேல அவருக்கு நம்பிக்கை இருந்தா அவர் நல்ல முடிவெடுத்து எடப்பாடியாரின் தலைமையின் கீழே வந்தா அவருக்கு நல்லது.
ஓகே. இல்லை எதிர்கட்சியாக நாங்கள் தான் இருக்கோம், நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து திருமாவளவன் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இடத்துக்கு என்றைக்குமே போட்டியே கிடையாது, ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி போடுறாங்க. விஜய் அவர்களும் எடப்பாடி அவர்களும் போட்டி போடுறாங்க, அண்ணாமலையும் எடப்பாடியும் போட்டி போடுறாங்க, விஜயும் சீமானும் போட்டி போடுறாங்கன்ற மாதிரி அவங்க மற்ற கட்சிகள்லாம் குறிப்பிட்டு பேசுகிறாங்களே தவிர ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்து யாருமே வரலன்னு பார்க்குறாங்க.
திருமாவளவன் அவர்களோட வாக்கு வங்கி என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். எத்தனை தேர்தலில் அவர் வந்து எந்த மாதிரி மண்ணை கவிருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். திருமாவளவன் அவர்களோட அரசியல் எதிர்காலம் வந்து அதிமுகவோ திமுகவோ அவர் நாடி இருந்தால் தான் அவருக்கு ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கு.
ஓகே.
இப்போ அவர் திமுக கூட இருக்காரு. ஸோ திமுக அவங்களோட எஜமானர்கள் என்ன சொல்றாரோ அதுக்கேற்ற மாதிரி திருமாவளவன் அந்த கட்டளைக்கு ஏற்ப செயல்படுறாரு.
அந்த கட்டளைப்படி தான் செயல்படணுன்றீங்க. ம்.
அவருக்கு வந்து விழிப்புணர்ச்சி நம்ம இன்னும் உண்டாக்கி அவர் கொஞ்சம் தெளிஞ்சிட்டாருன்னா அவருக்கும் நல்லது.
ஓகே. 2026 நீங்க வெற்றி அடையல அப்படின்னா அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
2026 அதிமுக தான் நிச்சயமாக வெற்றி பெறும்.
வெற்றி பெறலாம், ஒருவேளை வெற்றி பெறலன்னா.
ஒருவேளை வெற்றி பெறதுக்கு பெறாததுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
100% நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த டைம் அண்ட் டேட் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம மீண்டும் சந்திப்போம். அதிமுக ஆட்சி எடப்பாடியாரின் தலைமையின் கீழே அமையும், அதுதான் உறுதி. மக்கள் வந்து நான் எங்கே சென்றாலும் சரி, அது அர்பன் கான்ஸ்டியூன்சியாக இருக்கட்டும், ரூரல் கான்ஸ்டியூன்சியாக இருக்கட்டும், எப்படா இந்த திமுக ஆட்சி போகன்னு காத்து கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ டாஸ்மாக் ஊழல் பாருங்க, 2G ஊழலை மிஞ்சி டாஸ்மாக் ஊழல் இருக்குன்னு அமலாக்கத்துறை 1000 கோடின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்டே வந்து 1000 கோடி தாண்டிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஏற்கனவே பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், பிடிஆர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, 30,000 கோடி வரி பணம்லாம் ரீடைரக்ட் பண்ணி மருமகனும் மகனும் கொள்ளையடிக்கிறாங்கன்னு ஒரு வருடத்திலேயே சொன்னார்.
ம் ம்.
இப்போ 4.5 வருஷம் இப்போ கணக்கு போட்டு பாருங்க. திமுக என்றால அராஜகம், ஊழல், கமிஷன், கரப்ஷன் நிச்சயமாக விரட்டி அடிக்கப்படுவார்கள்.
இல்லை, இது எல்லாமே வந்து திமுகவிலே இருந்திருக்கு, அதே மாதிரி அதிமுகவிலே இருந்திருக்குன்னு சொல்லி மக்களே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நாம் தமிழரோ இல்லை வந்து விஜயோ அதுக்கப்புறம் வந்து இப்போ பாஜகவோ இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குமா? இல்லை மறுபடியும் நீங்க தான் வருவீங்கன்னு சொல்றீங்களா?
அதிமுக இந்த மாதிரி ஊழல் நீங்க எங்க கேள்விப்பட்டிருக்கீங்க? ஏதாவது ஒரு நிரூபணமா இருக்கா? எடப்பாடியார் அவர்கள் மேல RS Bharathi போட்ட RS Bharathi போட்ட வழக்கிலேயே அவங்க பின்வாங்கும் போது கூட அண்ணன் எடப்பாடியார் இந்த கேஸை நடத்துங்கன்னு சொல்லி இந்த கேஸை நடத்தி வெற்றி பெற்ற கட்சி அதிமுக, வெற்றி பெற்ற கட்சி அதிமுக கட்சி, வெற்றி பெற்ற தலைவர் எடப்பாடியார் அவர்கள்.
இல்லை ஜெயலலிதா அவர்கள் ஊழல் வழக்கில் உள்ள போகலையா? ம்.
நிச்சயம் அம்மா கூட, நீங்க அம்மா பேர் சொல்றீங்க, அம்மா ஒரு குற்றவாளி நிரூபிக்க, அம்மா வந்து இருந்து அப்பீல் பண்ணியிருந்தா நிச்சயமா
இல்லை, ஜெயலலிதா அவர்கள்ட்ட இருந்து சீஸ் பண்ண இப்போ சொத்துக்களை கூட இப்போதான் 1000 ஏக்கர் சொத்துக்களை தமிழ்நாடு அரசுகிட்ட கொடுத்தாங்க கர்நாடகா.
ஜெயலலிதா அம்மா அவர்களோட வழக்குல யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எந்த குடும்பம் சம்மந்தப்பட்டிருக்கு, அவங்க செஞ்ச செயல்களால அம்மா எந்த மாதிரி மாட்டிக்கிட்டு தவிச்சாங்கன்னு ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் தெரியும்.
ம்.
அதனால அந்த அம்மா கூட இருந்த ஒரு நபருக்கு என்ன பட்டம் சூட்டினாங்க தமிழகம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதை பத்தி இப்ப பேசுறது, அம்மா இல்லாத பட்சத்தில் அம்மா பத்தி பேசுறது வேண்டாம்.
ஓகே ஓகே. நிறைய தகவலை எங்களோட பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
ரொம்ப நன்றி தம்பி, thank you.
saattai எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை தானே நீ.